ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியை பாருங்கள். இதில் ஒரு மொக்கு தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, மூக்குத்தி மாதிரி. இது பேர் வந்து பிரம்மகமலம். இது வந்து ஒரு அதிசய பூ. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பூக்கும். ஒரு இலை மாதிரி தான் இருக்கும். அந்த இலையை நம்ம நட்டு வச்சோன்னாவே அதிலிருந்து நிறையா இலை இலையாக உருவாகி நல்லா பெருசாக நிறையா இலை உருவாயிரும். அதுக்கப்புறம் அந்த இலையிலேருந்தே ஒரு சின்ன காம்பு மாதிரி வந்து அதில் அந்த சின்ன மொக்கு வரும். அதுக்கப்புறம் அது அப்படியே பெருசாகும். இந்த பூ வந்து ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு 2 பூ வந்தது. மறுபடியும் இப்போ பார்த்திங்கன்னா மொக்கு வர ஆரம்பித்து ஒரு 10 நாள் 15 நாளுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு பெருசானுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் இந்த பூ வந்து விரிஞ்சிருக்கு. இன்றைக்கி நைட் வந்து நம்ம வீட்டில் 9 பூ ஒரே டைமில் விரிஞ்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இதில் என்ன அதிசயம்னா, நம்ம பார்க்க முடியாத மாதிரி நம்ம தூங்கின வாட்டி தான் இது வந்து விரியும். மேக்ஸிமம் 11 மணிக்கு மேலே. மறுபடியும் நம்ம மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த பூ இப்படி விரிஞ்சே இருக்காது. மறுபடியும் அந்த மொக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது அப்படியே க்ளோஸ் ஆயிரும். காலையில் பார்த்திங்கன்னா அப்படியே வாடி போய் க்ளோஸ் ஆயிரும். அதை தொட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தொட்டாவே விழுந்துடும் அந்த மாதிரி. இது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பூக்கும். இந்த மே, ஜூன், ஜூலை அந்த டைமில் பூக்கும். இல்லை நிறைய மொக்கு இருந்தது. இப்போ ஒரு 9 பூ பூத்துருக்கு. மீதி இருக்க மொக்கெலாம் இன்னும் 1 or 2 வீக்ஸில் மறுபடியும் எல்லாம் பூக்கும். இந்த மாதம் முடிகிற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா எல்லாம் பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த வருஷம் தான் பூக்கும். அது வரைக்கும் வெறும் இலை தான் இருக்கும். இது நிறையா பேர் வந்து இது பூத்துச்சுன்னா அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிலாம் கும்பிடுவாங்க. நம்மளுக்கு இது பார்க்குறதே பெரிய அதிசயம் தானே. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. 9 பூவும் ஒரே டைமில் பூத்துருக்கு. இந்த பூ பேர் வந்து பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெருசாக வாசனை ஒன்றும் எதுவும் தெரிவிக்கல. இது வந்து நாங்களும் தொட்டியில் தான் வச்சுருக்கோம். இன்னும் மண்ணில் வச்சா இன்னும் சூப்பராக நிறைய பூ பூக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொட்டியில் வச்சுருக்கும் போதே எவ்வளோ பூ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குல்ல. நாங்களும் அதே மாதிரி தான் பார்த்து ரசிச்சுட்டே இருந்தோம். தூங்க போகவே மனசு வரல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் இருக்கவங்க, பக்கத்தில் இருக்கவங்க எல்லோரும் வந்து அதிசயமாக பார்த்தாங்க. இன்னும் நிறையா மொக்கு இருக்குது, அதெல்லாம் இன்னும் ஒவ்வொன்றா அப்படியே விரியும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மறுபடியும் அடுத்த வருஷம்தான். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை உங்களுக்கு இந்த பூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. இன்னும் நிறைய மொக்கு இருக்குது. நான் கவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 25 மொக்குக்கு மேலே இருந்தது. இப்போ 9 தான் வந்து பூத்துருக்கு. பாருங்கள், அங்கே நிறையா இருக்குல்ல, அது எல்லாமே மொக்கு தான். ஒன் பை ஒன்னாக அது எப்போ வந்துச்சோ அதை பொறுத்து வரும். மறுபடியும் அந்த காம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கீழே விழுந்துடும். இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.